எங்கள் தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழியே எம் சொத்து. பாடசாலை நடைமுறை சரியானது அல்ல. முன்னர் அமெரிக்காவில் மக்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தனர். 1900 காலப்பகுதிகளில் ரொக்கஃபெல்லர் பெரும் பணக்காரராக இருந்தார். கச்சா எண்ணெய் உருவாக்கும் தொழில் மூலம் நிறைய பணத்தை சேர்த்து கொண்டார். அவருக்கு நிறைய வேலை செய்யும் ஆட்கள் தேவைப்பட்டனர். ஆனால் மக்கள் வேலைக்கு போக தயாராக இல்லை. அவர்களை அடிமையாய் வேலை செய்ய பாடசாலை முறையை உருவாக்கி வேலை செய்து, அதாவது கச்சா எண்ணெய் எடுக்கும் தொழிலை சொல்லிக் கொடுத்து மக்களை அடிமையாக வேலை செய்ய வைத்தார். மக்களுக்கு அளவான கல்வி சொல்லிக் கொடுக்கப்பட்டது. கூடுதலான கல்வி பெற்றால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது என தீர்மானிக்கப்பட்டது. மக்கள் வேலை கொடுப்பவன் நல்லவன், கடவுள் மாதிரி என நம்ப வைக்கப்பட்டது. அவர்கள் அடிமையாய் வைத்திருந்து சுதந்திரத்தை பறித்தனர். இலவசமாக பாடசாலை கல்வியை சிறுவயதில் கொடுத்தால் அவர்கள் இயல்பாகவே பெரிய வயதில் அம்முறைக்கு பழக்கப்பட்டு விடுவார்கள் என திட்டமிட்டு சுதந்திரத்தை பறித்து வேலையை பாடசாலை கல்வி மூலம் கொடுக்கலாயினர். அவர்கள் இலக்குகளை தீர்மானிக்க முடியாது. பாடசாலை கல்வி முறையே மாணவர்களின் இலக்குகளை தீர்மானிக்கும். பாடசாலை ஒரு தொழிலாளரை ஆக உருவாக்கிவிடும். இந்த திட்டம் வெற்றி பெற்று தொழிலாளர்களின் கடின உழைப்பால் மிக எளிதாக முதலாளிகள் பணக்காரர்கள் ஆனார்கள். பாடசாலை சிஸ்டம் உருவாக்கப்பட்டது தொழிற்சாலைகளில் மக்களை வேலை செய்து அவர்களை அடிமையாக வைத்திருப்பதற்கே. முன்னர் சுதந்திரமாக இருந்த மனித குலத்தை தாங்கள் சொல்லும் சொல் கேட்டு அடிமையாக தாங்களும் தங்கள் பிள்ளைகளும் சந்ததியும் தொழிலாளர்களாக அடிமையாக இருப்பதற்கு பாடசாலை சிஸ்டம் உருவாக்கப்பட்டது. ஏழைகள் ஏழையாகவே இருந்து கொண்டிருப்பார்கள், பணக்காரர் பணக்காரர்களாகவே இருந்து கொண்டிருப்பார்கள். சரியான முறைக்கும் அடிமையல்லாது முதலாளிகளாக தற்சார்பு பொருளாதார நிலையை உருவாக்கும் முறையையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். புதியன தேடுவோம், வாழ்க்கை எம் வசமாக்கி வெற்றியாளர்களாக அடுத்த சந்ததியை உருவாக்குவோம். நன்றி. பாடசாலை கல்வி சரியானதா என்று விவரமாக நீங்கள் தேடி உங்கள் அறிவில் அது சரியா அல்ல தவறா என நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.